அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், என் ஆசானுக்கு வணக்கம், இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 29 3வது மாதம் 2025 சனிக்கிழமை, sani peyarchi இன்று மாலை நடக்க உள்ளதை பற்றி இந்த கருத்தரங்கு sani peyarchi விழா திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் மூலம் திருப்பூர் தங்கவேல் மண்டபம் இடத்தில் நடக்கின்றது. வழக்கமாக மாதாந்திர கருத்துக்களும் பல கருத்தரங்கு கூட்டங்களிலும் ஜோதிட கருத்துக்கள் பலவாறு சொல்லியிருந்தாலும் கூட இன்றைய தினம் அவ்வாறு இன்றி sani peyarchiயை பற்றி சில முக்கிய விஷயங்களை எடுத்துரைக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். பொதுவாக பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் முக்கியமாக சனி கிரகம் 30 மாதங்கள் 2.5 வருடம் ஒரு வீட்டிற்கு பிரவேசம் செஞ்சு சஞ்சரிப்பார். குரு 12 மாதம் ஓராண்டு சஞ்சரிப்பார். ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் 1.5 வருடம் சஞ்சரிப்பார். இதர கிரகங்களெல்லாம் குறைந்தபட்ச அளவு மாத கிரகங்கள் நாட்கள் கிரகங்களாக சஞ்சரிப்பார்கள். ஆக இந்த 4 கிரகங்கள் குரு, ராகு, கேது, சனி இவர்களுக்கு கிரக பெயர்ச்சியிலும் கோச்சார பலன் எடுத்துரைப்பதிலும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த sani peyarchi என்று சொல்லும் பொழுது மக்கள் மத்தியிலும் சாஸ்திரங்கள் மத்தியிலும் ஒரு அச்ச உணர்வு ஏற்படுவது இயல்பு. என்ன காரணம் என்றால், சனி கிரகம் என்று சொன்னாலே ஏதோ ஒரு சிரமத்தை தருவார் என்றுதான் இருக்கின்றது. உண்மை நிலையும் அப்படித்தான். நல்லதை கொடுப்பதற்கு குருவுக்கு முழு அதிகாரம் இருப்பது, சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு அதிகாரம் இருப்பது, மற்ற கிரகங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்றபடி அந்த நல்ல பலன்களை பாப சுப பலன்களை கொடுக்கின்ற தன்மை இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச அளவு தீமைகளை கொடுப்பதற்கே அவர் காரணமாக காரகத்துவம் உடையவராவார். குறிப்பாக இன்றைய sani peyarchi நாளில் சனி பகவானை வாழ்த்தி வணங்கி அவருடைய அருளாசி வேண்டும் என்று நினைத்தாலும் அவருடைய உண்மை நிலைகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர் ஒரு வயோதிக தோற்றம் உடையவர், இடது கால் சிறுத்து இருக்கக்கூடியவர், கண் பார்வை குறைவு அல்லது கண் சிறுத்து உள்ளவர். அவருடைய எண்ணங்கள் பூராமே தடைகளை செய்வதும் தாமதங்கள் செய்வதும் ஏதோ ஒரு நஷ்ட கஷ்டங்களை கொடுப்பதும் தண்டனையை கொடுத்து நல்வழிப்படுத்துவதும் செய்கின்ற தர்ம நியாயம் உண்மை பொய் சூதுபாது புண்ணிய செயல்கள் அசுப செயல்கள் இதையெல்லாம் கணக்கிட்டு பழி வாங்கக்கூடிய அமைப்பும் புண்ணியங்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நீதிமானாக இருக்கக்கூடியவரே ஆவார்.
சூரியனுடைய புத்திரன் என்று சொல்லி சனி பகவான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சூரிய பகவானையே, சூரிய பகவானுக்கு அதிதேவதையான சிவபெருமானையே 7.5 நாளிகை அவர் விட்டு வைக்கவில்லை. சனியை பிடித்திருந்தார் ஏழரை சனியாக. அதே சமயத்தில் சனிக்கும் ஒரு சிரமங்கள் வரும்பொழுது, அது காசியில் வந்து லிங்க பிரதிஷ்டை செய்தவர் என்று கூட வரலாற்றில் இருக்கின்றது. அப்போ சனிக்கே ஒரு சிரமம் வரும் பொழுது அவருடைய தந்தை ஆன சிவபெருமான், அதாவது சூரியன், சனியினுடைய தந்தையான சூரியன், அதனுடைய அதிதேவதை சிவபெருமானுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்து விமோச்சனம் அடையத்தான் திருநள்ளாறில் அவர் வந்து இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆலயத்தின் மூல தெய்வமான தர்பணேஸ்வரர் என்பவர் ஆவார். சனியினால் ஒரு கஷ்டம் வரும் பொழுது நேரடியாக திருநள்ளார் சென்று சனி திசை, சனி திசையில் சனி புத்தி, ஏழரை சனி, விரைச்சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அஷ்டாஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, பஞ்சமச்சனி, இப்படி எத்தனையோ ஒரு கணக்குகளை எல்லாம் குறிப்பிடுறதெல்லாம் சிரமத்தை தரக்கூடிய சனி இருக்கின்ற நிலையில் திருநள்ளார் போய் சனி பகவானை வழிபடுறாங்க. அது நல்ல விஷயம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் சனி பகவானே வந்து அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தர்பணேஸ்வரரை தான் வழிபட அங்கே வந்தார். அப்போ திருநள்ளார் போகிறவங்க சனி பகவானை இரண்டாவது நிலையிலையும் முதல் நிலையில் தர்பணேஸ்வரரை மூலஸ்தானத்தை கும்பிட்டு வந்து இவரை வணங்குறது சிறப்பு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த கருத்துங்கிறது என்னுடைய குருநாதர்கள் மூலிமா அனுபவ ரீதியாக 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டு வச்சுருந்த விஷயத்தை இன்றைக்கி நான் பயன்படுத்துகிறேன். இந்த சனி பகவானுக்கு ஒரு செய்யுள் உண்டு. மகேஸ்வரனையும் நடுங்க வைத்த மந்தன் சனி பகவானின் மகிமை பல உரைக்க கேளீர். உளையிட்ட மெழுகு போல் வலையில் பட்ட மான் போல் அலைமோதும் மானிடரின் நிலைமாற்றம் செய்திடும் சனி பகவானின் நீதி ஏதோ விந்தையப்பா என்ற சொல் உண்டு. அப்படின்னா பார்த்துக்குங்க. அப்போ சனி பகவானால் பயப்படாதவங்களே இல்லைன்னு தானே பொருளாகுது. விநாயகரை பிடிக்க போய், அதாவது விநாயகருடைய தந்தையை பிடிக்க போய் பிடிச்சிட்டார் 7.5 நாளைக்கு. அதே போல் விநாயகரை பிடிக்க போய் அவர் வந்து தந்திரமாக எப்படி அப்பா அம்மாவை சுற்றி வந்து உலகத்தையே சுற்றி வந்ததாக ஒரு நியாயத்தை சொல்லி செல்வாக்க பெற்றாரோ, அதுபோல் சனி பகவான் வந்து விநாயகரை பிடிக்க வரும்போது இன்று போய் நாளை வான்னு எழுதி வையின்னு சொல்லி அதையே படி போயிட்டு வா, மறுநாள் வந்தால் அதையே படி இன்று போய் நாளை வான்னு இருக்கு இதே மாதிரி செய்யுன்னு சொல்லி தப்பிச்சவர் விநாயகப் பெருமான். அதே போல் சனி பகவானுக்கு ஒரு கால் வந்து இடது கால் சிறப்பு குறைவுன்னு சொல்லியிருக்கிறேன். கண் பார்வை சிறப்பு குறைவு, வயோதிக தோற்றம், இந்த மாதிரி ஒரு ஆற்றலை வச்சுக்கிட்டு மரத்துக்கு மரம் தாண்டி வேகமாக பயணிக்கக்கூடிய அனுமார் அம்சமான குரங்கு அல்லது குரங்கு அம்சமான அனுமாரை அவரையும் அவர் சனி வந்து தீண்ட முடியல.
அதனால தான் சனியுடைய தாக்கம் உள்ளவங்கெல்லாம் விநாயகர் வழிபாடு, அனுமார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கணுங்கிறது சொல்லப்படுது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த சனி வந்து ஒரு 3 இடங்களில் மட்டும்தான் மிக நன்மையை செய்கிறாரு. அதாவது 3ஆம் வீடு திருதியை ஸ்தானம், திரிசாம்ச சனி, 6ஆம் வீடு சகாயச்சனி, 11ஆம் வீடு லாபச்சனி. இந்த 3 இடங்களில் மட்டுமே தான் நன்மையை செய்கிறதுக்கு இடம் கொடுக்குறாரு. அப்போ பார்த்திங்கன்னா 30 வருஷம் ஒரு சுழற்சி வர்றதில்ல, ஒரு 7.5 ஆண்டுகள் மட்டுமே, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் 7.5 வருஷம் மட்டுமே நன்மையை செய்கிறாரு. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் வர்ற காலத்தில் மட்டுமே அந்த 7.5 வருஷம் நன்மையை செய்கிறாரு. அப்போ மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தீமைகள் தான் இருக்குதுங்கிற மாதிரி இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா கண்டங்கள் 4 7 8 கருதிய சனி செவ்வாய் வரில் தண்டங்கள் மிக உண்டாகும், பண்டுடன் செட்டு நாசம், காளிமனை கன்று காலியாகும், கொண்டதோர் மனைவி வேறாம்னு சொல்லி பாடல் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனிங்கிறது 4, அஷ்டம சனிங்கிறது 8, இதுதான் கண்டங்கள் 4 7 8. 7ங்கிறது கண்டகச்சனி. அப்போ 4ஆம் வீட்டுக்கு வந்தாலும் என்ன ஆகுது? ஊரை விட்டு ஊர் போகிறது, இடம் விற்கிறது, சொத்து இழக்கிறது, பதவி இழக்கிறது, சுகத்தை இழக்கிறது, பிரிவு ஏற்படுறது, இது மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணுது. 7ஆம் வீட்டில் இருக்கும்போது கண்டகச்சனி. அப்போ ராசிக்கு 7ல் இருக்கும்போது சனியினுடைய பார்வை வந்து ராசிக்கு விழுகிறதுனால, ராசிங்கிறது சந்திரன். அப்போ வந்து மனநிலை உடல்நிலை இதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வந்துடுது. 8ஆம் வீடுங்கிறது அஷ்டமச்சனி. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத வம்பு வழக்குகளெல்லாம் பண்ணக்கூடிய கணக்கு இருக்குது. அப்போ வந்து இந்த விவரம் வந்து எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும், அது மக்களும் அனுபவிக்கிறதுனால தெரியும். இப்போ சனி பயிற்சியினால் நன்மை செய்யக்கூடியது 3ஆம் வீட்டில் இருந்தால் என்ன செய்கிறது, 6ஆம் வீட்டில் இருந்தால் என்ன செய்யுது, 11ஆம் வீட்டில் இருந்தால் என்ன செய்யுதுன்னு பார்த்தா அது வெற்றியை தரும், லாபத்தை தரும், உயர்வை கொடுக்கும் அப்படின்லாம் இருக்குது. அது ரைட்டு. இந்த 3 இடத்த தவிர மற்ற இடத்துல வரும்போது சிரமப்படுறாங்களே, அவங்களுக்கு என்ன விமோச்சனம் அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்பே சொன்ன மாதிரி சனி ஸ்தலங்கள் எல்லா பக்கம் இருக்குது. குறிப்பாக அவருக்குன்னே உரிய சுய சச்சேத்திரம்னு சொல்லுவாங்க, அதான் நமக்கு சொந்த வீடு மாதிரி அப்படி இருக்கக்கூடியது நம்ம திருநள்ளாறு ஒன்று இருக்குது, குச்சனூர் இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஆலயத்தில் போய் சனிக்கிழமைகளில் சனி ஓரையில் அவருக்கு உண்டான தானியம் எள், கருப்பு வஸ்திரம், அதுலேயும் கருப்பில் பட்டு வஸ்திரம், நீல கலர் சங்குப்பூ, நிலோத் மலர் அப்படிங்கிறது மலர், இதெல்லாம் கொடுத்து அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி அவரை வணங்கி வந்ததை மட்டும் விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய கடமைங்கிறது நம்ம இருந்த வாக்கிலேயே மாதத்தில் ஒரு முறையாவது 3வது சனிக்கிழமையாக பார்த்து, தமிழ் மாதத்தில் 3வது சனிக்கிழமை. ஏன் 3வது சனிக்கிழமை குறிப்பிட்றோம்னா, ஒரு வாரம் ஒரு மாதமே 4 வாரம் தான் இருக்குது.
ஆனால் வந்து 6 வாரமோ 11 வாரமோ இருந்ததுன்னா 6ஐயும் 11ஐயும் சம்மந்தப்படுத்தலாம். ஏன்னா சனிக்கு உகந்ததுன்னு சொல்லும்போது 3, 6, 11. அப்போ ஒரு மாதம் சொல்லக்கூடியதில் வந்து 4க்கு மேலே இல்லாதனால திரிசாம்ச சனின்னு சொல்லி 3ஆம் வீடு கணக்கு கொடுத்த மாதிரி ஒரு தமிழ் மாதத்தில் 3வது சனிக்கிழமையாக பார்த்து நம்ம வந்து சனி இருக்கிற நவக்கிரக ஸ்தலத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வெறுங்கையில் போகாமல் அவருக்கு பிடித்தமான ஒரு மலர், வஸ்திரம், அந்த எள்ளு செய்யப்பட்ட நைவேத்தியம் ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வரணும். இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாருக்காவது எள்ளு மூலியமாக உணவு கொடுக்கறத தவிர்த்தரணும். எள்ளு மூலியமாக வரக்கூடிய தீனி வீட்டுக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. குறிப்பாக எள்ளு மிட்டாய் ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போய் யாருக்கும் கொடுக்கறது, நம்ம வாங்கி சாப்பிட்றது கூடாது. சனிக்கிழமைகளாக பார்த்து நல்லெண்ணெய் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வரக்கூடாது. இதெல்லாம் சனியினுடைய வலிமையை வந்து நம்ம இன்னும் சேகரிக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலாக அந்த ஏழரை சனியோ அல்லது மற்ற அஷ்டம அர்த்தாஷ்டம சனி கெடுக்கக்கூடிய வகையில் என்ன இருந்தாலும் சரி, சனி திசை சனி புத்தி கோச்சாரத்தில் இது மாதிரி எது வந்து நமக்கு தவறாக இருந்தாலும் சரி, அந்த குற்றங்களை வந்து ஓரளவுக்கு தான் நம்ம சரி பண்ண முடியும். முழுமையாக சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஓரளவுக்கு சரி பண்ணுறது கூட நம்ம வெற்றி பெறணும் இல்லையா? அப்போ அந்த என்னென்னு பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமையிலையாவது ஒரு மாதத்தில் இருக்கக்கூடியதில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையாவது வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்போ எண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலுமே அந்த எண்ணெய் வந்து நம்ம தோலில் உள்ள ஊடுருவி வாங்கி அந்த ஒரு பதம் இருக்கும். அப்போ வந்து கிரக கதிர்வீச்சுகள் வந்து எண்ணெயை தாண்டி ஊடுருவி போகாது. அது சனிக்கிழமை அன்னைக்கு தான் சனியினுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். அப்போ சனியினுடைய ஆயிலை வந்து உடம்புல பூசி இருக்கும்போது பொதுவாகவே கிரகத்தினுடைய தாக்கம், ஒளி தாக்கங்கிறது எண்ணெயை ஊடுருவுறது கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொடுக்கும். இது மாதத்தில் ஒருக்கா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ 2.5 ஆண்டு அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் சரி, 2.5 ஆண்டு அஷ்டம சனி இருந்தாலும் சரி, அல்லது 7.5 ஆண்டுகள் ஏழரை சனி இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள் பூரா இந்த விதிமுறைகளை மாதம் மாதம் நம்ம எடுக்கும்போது அந்த சனிக்கிழமையாச்சுன்னா சனி கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் பூலோகத்தில் அதிகமாக இருக்கிறத அன்னைக்கு தான் நமக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இது உதவும். அதனால் வந்து சனிக்கிழமை வந்து 3வது சனிக்கிழமை இறை வழிபாடு, அப்புறம் தினசரி விநாயகர் வழிபாடு, தான தர்மங்கள் செய்கிறது. குறிப்பாக சனியினுடைய அம்சமாக இருக்கிறவங்க யார் யார்? துப்புரவு தொழிலாளர்கள், அடுத்தது என்ன, ஊனமுற்றோர், வயோதிகர், நியாய தர்மம் பேசுகிறவங்க, பஞ்சாயத்து பேசுகிறவங்க, கடின உழைப்பாளி, இது விவசாயம் செய்பவர், இது மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய அன்பையும் மதிப்பையும் நம்ம பெறுற மாதிரி நம்ம ஏதோ ஒரு வகையில் நடந்துக்கும் போதும் சனி வந்து நமக்கு ஆசீர்வதிப்பார். இந்த மாதிரி முறைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு வந்தோம்னா இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, சனி திசை, சனி புத்தி, எந்த வகையிலையாவது சனி நமக்கு கெடுக்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா அதில் ஓரளவுக்கு நமக்கு விமோச்சனம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த கிரகத்துலேயோ அல்லது வந்து கர்மாவிலேயோ அல்லது கடவுள் படைப்புலேயோ விதியிலையோ நமக்கு மேலே ஒரு சக்தியிலையோ மொத்தத்தில் எந்த வகையிலையாவது நம்மளைய ஒரு விஷயம் ஆட்டு வைக்குதுன்னா அந்த ஆட்டு வைக்கிறதுல நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஆனாலும் ஒரு சில பெரியோர்கள் முன்னோர்கள் நிறையா விஷயங்கள் அனுபவித்து கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாது எதுவும் இல்லை, கடின உழைப்புக்கு ஈடிணை இல்லை, முயன்றால் முடியாது எதுவும் இல்லை, துணிவே துணை, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மைவர்த்த கூலி தரும், தன்னம்பிக்கையும் தைரியமும் துணை நிற்கும். இப்படியெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம் நம்மளை தாக்குனாலும் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வெற்றி பெற முடியுங்கிற ஒரு அனுபவத்தை வச்சுருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அன்றும் சரி இன்றும் சரி, அன்றுன்னா பல நூறு பல ஆயிரம் வருடம்னு வச்சுக்கணும். அன்னைக்கும் பகுத்தறிவாளர்கள், ஞான அறிவாளர்கள், குயக்தவாதிகள், தர்க்கவாதிகள், விவாதிகள் இருக்கத்தான் செஞ்சாங்க. கடவுள் மறுப்பாளர்கள் வந்து நாயன்மார்கள் 63 பேர்லேயும் இருந்திருக்கிறாங்க, வழிப்பறி கொள்ளையெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கடவுள் மறுப்பு, சாஸ்திர மறுப்புங்கிறது இன்றைக்கு யாரோ புதுசாக பேசுகிற மாதிரியெல்லாம் கிடையாது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், கோடிக்கணக்கான மக்கள் தோன்றி தோன்றி மறைந்து மறைந்து இருக்கிற ஒரு சம்பவம் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. இவங்கெல்லாம் கண்டுபிடிச்ச விஷயந்தான் இப்போ நான் சொன்னது. எது அறிவாலும் ஆற்றலாலும் எதுவும் இல்லை, கடின உழைப்புக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி அந்த தத்துவ கூற்று கொடுத்ததெல்லாம் அப்படித்தான். இன்னொரு குரூப் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா பேராசையாலே பிரயாசைப்பட்டாலும், பேராசைன்னா என்ன, ஆசையோ தேவையோன்னு அர்த்தம். அது பெரிய ஆசைன்னு அர்த்தம், அது சின்ன ஆசைன்னு அர்த்தம். மொத்தத்தில் அது பேராசையாலே பிரயாசைப்பட்டாலும் வாராது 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 வாராதுன்னா வரவே வராது. பேராசையாலே பிரயாசைப்பட்டாலும் வாராது வாராது, வருவது அதுவும் போகாது. வருவது அதுவும் போகாதுன்னா என்ன, உனக்கு என்ன நடக்கணும்னு இருக்குதோ, வரணும்னு இருக்குதோ, கிடைக்கணும்னு இருக்குதோ, அது வர்றது வராமல் போகாது. இதுதான் வருவது அதுவும் போகாது. பேராசையாலே பிரயாசைப்பட்டாலும் வாராது வாராது, வருவது அதுவும் போகாது. ஆழ்கடலிலே மூழ்கி முகந்தாலும் நாடி வரும் நன்னாளில் நாளியில் நீர் வருமா? நித்தமும் பூக்கும் மரம் செடி கொடி பூவானாலும் பூக்காது. ஆர்த்த விதியன்றே அவனியில் வேறொன்றுமில்லை.
பாக்கியமுள்ள ஒருவனுக்கு ஓர் பாலகன் இல்லாததும், போக்கற்ற ஏழைக்கு பல புத்திரர்கள் அமைவதும், நல்லோருக்கு பொல்லாதவள் பெண் மனைவியாக அமைவதும், நல்லோருக்கு பொல்லாதவள் பெண் மனைவியாக அமைவதும், பொல்லாதவனுக்கு நல்ல குணவதி பெண் மனைவியாக அமைவதும், வல்ல தர்மவானுக்கு வறுமை வந்து நேர்வதும், என்று வரும் நின்று வரும் மிக்க விதிவசத்தை உலகில் வெல்ல ஒருவர் இல்லை என்று ஒரு கருத்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பழமையான கருத்துக்கள்லாம் இருக்குது. அப்போ இதன்படி நம்பி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த விதி விதித்தது நடந்தது ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஒரு மனநிலை ஏற்பட்டுரும். அதை உடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு குரூப்பும் கருத்து கொடுக்குறாங்க. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 50-50% இருக்கத்தான் செய்யும். எல்லாமே உண்மைதான். அப்போ வந்து நம்மளுடைய அறிவு, சிந்தனை, அணுகுமுறை, உழைப்பு, நம்ம புரிஞ்சுக்கிற விதம், தன்னம்பிக்கை தைரியத்தை இழக்காமல் அடுத்த ஒவ்வொரு விஷயங்களை உன்னிச்சு உன்னிச்சு கவனித்து கவனித்து நம்பிக்கையோடு பயணம் செய்யும்போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அற்புதமாக காலத்தை கடத்த முடியும். நம்ம இங்கே பூலோகத்தில் தான் இருக்கிறோம். நவகிரகங்களோ சனியோ நட்சத்திரங்களோ எத்தனையோ லட்சம் கிலோமீட்ரு, 1000 கிலோமீட்ரு, கோடிக்கு மைல் அப்பால் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கருத்து விஞ்ஞானமோ மெய்ஞானமோ அந்நாளிலிருந்தே கண்டுபிடிச்சி இன்றைக்கும் கண்டுபிடிச்சி சொல்லிகிட்ருக்குறாங்க. நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து பூலோகத்தில் மக்கள் இருக்கிறோம். நமக்கும் வானத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் கிரகத்துக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? பிரபஞ்சத்தில் பஞ்சபூதத்தில் அது கலந்து வந்து நம்மளை தாக்குதுங்கிறது ஒரு ப்ரூஃப் இருக்கட்டும். ஆனால் உண்மை சம்பவத்தில் நம்ம ஞான அறிவு இல்லாமல் சாதாரண நிலையில் பார்க்கும்போது நாம் இங்கேயே பிறந்தோம், இங்கேயே தான் வாழ்கிறோம், இங்கேயே தான் இந்த உடலையும் உயிரையும் விடுறோம். இங்கே உள்ள மக்கள்கிட்ட, இங்கே உள்ள விவசாயத்தில், இங்கே உள்ள கிணறு ஆறு குளம் தண்ணியில், இங்கே உள்ள வியாபாரம் பரிவர்த்தனை வர்த்தகத்தில் பரிமாற்றத்தில் இங்கேயே உற்பத்தி பண்ணி இங்கேயே பெற்று இங்கேயே கொடுத்து இங்கேயே அழித்து செஞ்சுக்கிட்டு தான் எல்லா உயிரினங்களும் இருக்குது, மனிதர்கள் உள்பட. அப்போ வந்து இங்கே எங்கேயாச்சும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாம் இங்கே தான் நடக்குது, இங்கே தான் செய்கிறோம், இங்கே தான் பிடிக்கிறோம், இங்கே தான் உருவாகுது, இங்கே தான் அழியுது, இங்கேயே தான் எல்லாமே நடக்குதே தவிர நம்ம அங்கே நம்ம மேலே எதுவும் போகல, அங்கேருந்து யாரையும் நம்ம பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குங்க. உண்மையிலே கிரகம் இருக்குது, விதி இருக்குது, கடவுள் இருக்குது. அது வந்து வானத்திலேருந்து பஞ்சபூதத்தின் வழியாக கலந்து நம்ம மூச்சு சுவாச காற்று வழியாக தாக்கம் செய்கிறது உண்மை. ஆனால் நீங்கள் நினச்சிக்கிறது இப்படி நினச்சிக்குங்க. நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விதியினால் அல்லது வேறு ஒரு சக்தியினால் துன்பங்கிறது நேரிடாது. இதெல்லாம் அனுபவ ரீதியாக உணர்ந்து புரிஞ்சு முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்தி வந்தீங்கன்னா நிறையா சந்தர்ப்பத்தில் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற வார்த்தை, அதுவும் நான் சொல்லலை, முன்னோர்கள் சொன்னது. அந்த வார்த்தை பலிக்கும், பலன் தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.